இன்றைக்கு மக்கள் வந்து ஃபேஸ் பண்ற மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ். இது தமிழ்ல நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து இந்த நோயால மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இது இந்த ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டும் சாதாரண மனிதனை போல இந்த டயபெட்டிஸை கட்டுப்படுத்திட்டு வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம அந்த வியாதியை பத்தி பல தகவல்களை நமக்கு தெரிவிக்க தெரிவிக்கிறதுக்காகவும் இன்றைக்கு வந்து ஊட்டச்சத்து நிபுணரான திரு ரவிசங்கர் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கத்தை கேட்டு அவர்கிட்டேருந்து பெறலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி அதை பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா?
எஸ், நீங்க பாத்தீங்கன்னா டிசீஸ்லயே ரொம்ப ப்ரிலவெண்டா இருக்கிறது, அதிகமான மக்களை பாதிக்கிறது பாத்தீங்கன்னா இந்த டயபெட்டிஸ். கிட்டத்தட்ட India is known as the diabetic capital of the world. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் டயபெட்டிக்ஸ்னு தெரிஞ்ச மக்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்காங்க. தான் டயபெட்டிக்ஸ்னு தெரியாத மக்கள் இன்னும் எத்தனையோ ஆயிரம் பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்கலாம். இன்னைக்கு இந்த டயபெட்டிஸ்னால, because it is the leading cause for heart failure. ஒரு diabetic eighty percent of the diabetics will die because of heart problem. Thirty percent of the diabetics டெஃபினட்டா அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். Diabetic is the leading cause for leg amputations. டயபெட்டிக்ஸ்னால கண் பார்வை இழந்து குருடாக போகும் நிலைமை பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இருக்கு. இப்படி டயபெட்டிக்ஸ் என்பது ஒரு பிரச்சனையா இருந்தா கூட அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் இந்த பயம் டயபெட்டிக்ஸை பத்தி. அப்போ இந்த டயபெட்டிக்ஸை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுட்டா நல்லது. டயபெட்டிக்ஸ் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா it is not a disease. Proper டேர்ம்ஸ்ல diabetics என்பது ஒரு டிசீஸ் கிடையாது, it is a condition. என்ன கண்டிஷன்? நம்ம உடம்புல ஒரு growth hormone known as insulin இருக்கு. இந்த இன்சுலினோட உற்பத்தி இல்லாமல் போனாலோ அல்லது இந்த இன்சுலின் குறைவாக உற்பத்தி ஆனாலோ அல்லது உற்பத்தியாகும் இன்சுலின் வீரியமற்று போனாலோ a condition is created which is known as diabetes.
அப்போ அந்த இன்சுலின்னா என்ன? பேசிக்கா நமக்கு எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் நமக்கு தேவை சக்தி, எனர்ஜி. இந்த எனர்ஜியை நமக்கு கொடுக்கறதும் அதே நேரத்துல நமக்கு தேவையான எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் தான் இந்த இன்சுலினோட வேலை. இது கணையம் என்று சொல்ல பேன்கிரியாஸ்ல ஐலெட் ஆஃப் லாங்கர்ஹான்ஸ் இருக்கு. அதுல இருக்கிற பீட்டா செல்ஸ் தான் இந்த இன்சுலினை உற்பத்தி செய்யுது. இன்சுலினோட செயல்பாடு அது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு விளக்கணும்னாக்கா, let us take our food. நீங்க ஃபுட் அப்படின்னு நம்ம சொன்னாலே வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், பால், காஃபி, ரைஸ், சப்பாத்தி, சமோசா, நீங்க எதை சாப்பிட்டாலும் வாய் உள்ள போறதுக்கு முன்னாடி தான் அந்த பொருளோட விளக்கம் எல்லாம், சப்பாத்தின்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். ஆனா வாய்க்குள்ள போன பிறகு, வயிற்றுல போன அப்புறம் அந்த ஃபுட்டு என்னவா மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கார்போஹைட்ரேட், ரெண்டு ஃபேட், மூணு புரோட்டீன் புரதச்சத்து, நாலு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், ஐந்து ஃபைபர், ஆறு வாட்டர். இதுவா தான் பிரிய முடியும். எந்த ஃபுட்டு நீங்க எடுத்தாலும் இந்த ஆறு பொருளா தான் அது பிரியும். நம்ம உப்பு அதிகமா இருக்கு, உப்பு கம்மியா இருக்கு, மசாலா இருக்கு, மசாலா இல்ல, டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இல்ல, எதை சொன்னாலும் வயிற்றுக்குள்ள போன பிறகு எந்த ஃபுட்டா இருந்தாலும் இப்படிதான் பிரியணும். இதுல பாத்தீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட் எடுத்துங்க, இது வந்து எனர்ஜி கிவிங் ஃபுட், இது எனர்ஜி கொடுக்கும். ஃபேட்டும் பேசிக்கா எனர்ஜி தான், ஆனா ஸ்டோரேஜ் ஸ்டோர்ட் எனர்ஜி ஒரு பேட்டரி மாதிரி. புரோட்டீன் உங்களுக்கு தெரியும், it is a building block. ஒரு ஒரு செல்லும் உற்பத்தி ஆகணும், மசில் உற்பத்தி ஆகணும்னா புரோட்டீன் தேவை. பல ரிப்பேர் பண்றதுக்கு, பல விதமான ஹார்மோன் செக்ரீஷனுக்கு protein. Vitamin, mineral, all other metabolic activities, it is an antioxidants. இந்த மாதிரி பல விஷயங்கள் போனுக்கு வந்து தேவை, ரத்தத்துக்கு அயன் தேவை, போனுக்கு கால்சியம் தேவை. இந்த மாதிரி விட்டமின் மினரலோட ஒர்க். ஃபைபர் நம்மளோட டைஜஸ்டிவ் ட்ராக்ல அந்த ஃபுட்டு கரெக்டா மூவ் ஆகி எக்ஸ்கிரீட் ஆகிறதுக்கு we need fiber and water for circulation and all other problem water தேவை, ரைட்டா? அப்போ ஒரு ஃபுட்டு இவ்வளவா பிரியுது. இதுல carbohydrate it is converted to basically குளுக்கோஸ்ன்னு சொல்லுவோம்.
குளுக்கோஸா மாறி பிளட்ல கலக்கும் கார்போஹைட்ரேட். இதுதான் இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும் நமக்கு. நம்ம சாப்பிட்ட உடனே நமக்கு எனர்ஜி தேவைன்னா இதுதான் கொடுக்கும். Fat, as a fat, triglycerides, cholesterol எது சொன்னாலும் it has various other functions, but பேசிக்கா வந்து it is stored as adipose tissue. அது ஒரு பேட்டரி மாதிரி. நமக்கு தெரியும் பத்து மணிக்கு சாப்பிட்டா ரெண்டு மணிக்கு திருப்பி சாப்பிட போறோம், என்ன சாப்பிட போறோம்னு கூட முடிவு பண்ணிடலாம். ஆனா நம்ம உடம்புக்கோ பாடியில இருக்கிற செல்ஸுக்கோ இன்சுலினுக்கோ லீவருக்கோ இதெல்லாம் தெரியாது. அப்ப என்ன பண்ணோம், நம்ம அடுத்த வேளை சாப்பிடாத போயிட்டா, அடுத்த வேளை எனர்ஜி கிடைக்காத போயிட்டா என்ன பண்றதுன்னு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். கார்போஹைட்ரேட்டை கிளைகோஜன் என்ற முறையில ஒரு ஒரு செல்லிலையும் லீவர்லையும் எடுத்துட்டு போய் எக்ஸ்ட்ராவா இருக்கிற அந்த குளுக்கோஸை கிளைகோஜன் என்ற முறையில ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இந்த இன்சுலினோட வேலை. அண்ட் பேட்டரி மாதிரி ஃபேட் எடுத்துட்டு போய் ஸ்டோர் பண்ணி வைக்கும் ஒரு அடிப்போஸ் டிஷ்யூல, இது இன்சுலினோட வேலை. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க திங்க் பண்ணி பாருங்க, ஒரு கார் ஓடுறதுக்கு பெட்ரோல் தேவை. பெட்ரோல் டேங்க் இல்லாத கார் ஓடுமா? அப்போ பெட்ரோல் பங்க்லயே பெட்ரோல் ஊத்திக்கிட்டே இருக்கணும், அங்கேயே ஓடிட்டு இருக்கணும், வெளியில போக முடியாது. அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணி நாம வந்து நடக்கும் பொழுது நமக்கு ஓடும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் எனர்ஜி தேவை. எனர்ஜி தேவைன்னா ஃபுட்டு தேவை, ஃபுட்ல இருந்து இருக்கிற கார்போஹைட்ரேட் இன்ஸ்டன்ட் எனர்ஜி தேவை. அப்போ நம்ம ஓடும்போது நம்ம பின்னாடியே யாராவது ஊட்டி விட்டுட்டே வரணும். நம்ம ஸ்விம்மிங் பண்ணும்போது எனர்ஜி தேவை, பின்னாடியே யாருன்னா ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே நமக்கு ஃபுட்டு ஊட்டி விட்டுட்டே வரணும். அந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் இந்த இன்சுலின் நமக்கு கொடுக்கறது இல்லை. இந்த இன்சுலின் இருக்கிற ஒரு காரணத்தினால எக்ஸ்ட்ராவா இருக்கிற அந்த கார்போஹைட்ரேட் கிளைகோஜன் முறையில செல்ஸ்லயும் லீவர்லையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இதுதான் அந்த இன்சுலின். ஆனா இது வந்து ஒரு ஒரு முறையும் நம்ம சாப்பிடும் பொழுதும் அந்த இன்சுலின் வந்து இந்த வேலையை செய்யணும். இப்போ நம்ம இந்தியால பேசிக்கா பாத்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட்ஸ்ல கார்போஹைட்ரேட்டும் ஃபேட்டும் ரொம்ப அதிகம். ஒரு செகண்ட் நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு கூல் ட்ரிங்க், ஒரு கொக்கோ கோலா நீங்க குடிக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு கொக்கோ கோலாக்கு முப்பத்தஞ்சு கிராம் சுகர் இருக்கு. ஓகே, முப்பத்தஞ்சு கிராம் சுகர். இந்த முப்பத்தஞ்சு கிராம் சுகரும் அஞ்சு லிட்டர் பிளட்ல சேரணும். That is ஒரு ஏழு கிராம் வந்து ஒரு லிட்டர் பிளட், அஞ்சு லிட்டர் பிளட் இருக்கு இல்லைங்களா? சோ கிட்டத்தட்ட seven hundred M G per decilitre சேரணும். இப்போ seven hundred M G per decilitre நம்ம உடம்புல வந்து இந்த குளுக்கோஸோட அளவு ஏறிட்டுன்னா உடனே இன்சுலின் ஸ்டார்ட் ஆகும். பான்கிரியாஸ் உடனே இன்சுலினை பம்ப் அப் பண்ணும். அதிகமான இன்சுலின் தேவைப்படும். அந்த கார்போஹைட்ரேட் பிளட்லயே சுத்தக்கூடாது, அதிகமான இன்சுலின் தேவைப்படும். இப்படி அப்ப இன்சுலினோட வேலை என்ன? நான் சொன்ன மாதிரி இந்த எனர்ஜியை இன்ஸ்டன்டா கொடுக்கறதுக்கும் அதே நேரத்துல எக்ஸ்ட்ரா எனர்ஜியை சேர்த்து வைக்கிறது இன்சுலினோட வேலை. பான்கிரியாஸ் எவ்வளவு முறை இந்த வேலையை செய்யும் திங்க் பண்ணி பாருங்க. அப்போ ஒரு முறை செய்யும், ரெண்டு முறை செய்யும்.
இப்படி ஏன் இதை செஞ்சுட்டே இருந்ததுன்னா பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு சாப்பாட்டுக்கும் இன்சுலின் இந்த மாதிரி ஷூட் அப் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பேன்கிரியாஸ் வேலை செய்யறதை நிறுத்திடும், இல்ல கம்மியா வேலை செய்யும். கம்மியா வேலை செய்யுதுனாக்கா என்ன பண்ணும், கம்மியான இன்சுலின் வரும் பொழுது இருக்கிற கார்போஹைட்ரேட் எல்லாம் குளுக்கோஸா மாத்துற சக்தி அந்த இன்சுலினுக்கு இருக்க, அதாவது குளுக்கோஸ் எல்லாத்தையும் எனர்ஜியா மாத்துற சக்தி, சேர்த்து வைக்கிற சக்தி அந்த இன்சுலினுக்கு இருக்காது. ஏ கண்டிஷன் is created. அப்ப என்ன ஆகும், இந்த குளுக்கோஸ் பிளட்லயே சுத்திட்டே இருக்கும். பிளட்ல சுத்தினா கூட பரவாயில்ல, நம்ம பிளட்டை வந்து பியூரிஃபை பண்றது கிட்னி. அந்த குளுக்கோஸை பிரித்து எடுத்து திருப்பி பிளட்லயே சேர்த்து விடுற வேலையை கிட்னி.